Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து குரூப் ஃபோருக்கான test batch பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த test batch பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஸ்டார்ட் ஆகுது, ஓகேவா? ஸோ முதல் தேர்வு இன்றைக்கி நடைபெற்றிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு நாளை வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது, ஓகேவா? ஸோ நாளைக்கு இரவு ஒன்பது மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஆன்சர் கீ பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு சென்ட் பண்ணுவோம். ஸோ கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுவோம், ஓகேவா? கொஷின் மூட், அதாவது டெஸ்ட் மூட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட்டில் மட்டும்தான் வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். கருப்பு ப பை அதாவது கருப்பு மை பேனா மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ மறுநாள் ஒன்பது மணி வரைக்கும் நீங்கள் டைம் எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ நிறைய பேர் வந்து ஒர்க்கில் இருப்பீங்க அப்படிங்கிறதுக்காக இந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கு உங்களுக்கு கொஷின்ஸ் அனுப்புகிறோம் அப்படின்னா மறுநாள் ஒன்பது மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுப்போம். ஆன்சர் கீ அஞ்சு மணிக்கு சென்ட் பண்ணிவிட்டு நீங்களே வந்து கரெக்ஷன் பண்ணி எங்களுக்கு ஆன்சர், அதாவது கொஷின்ஸ் எவ்வளோ எடுத்திருக்கீங்க, அதாவது நூ இருநூற்று கொ கொஷின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ கொஷின் கரெக்டாக போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பணும், ஓகேவா? ஸோ முதல் மூன்று இடத்தை படிக்கிறவங்களுக்கு உங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படும். இது எப்போ வழங்கப்படும்னு பார்த்தீங்கன்னா மாத முடிவில், அதாவது ஒரு மந்த். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் உங்களுக்கு இருநூறு கொஷின்ஸ் ஒன்றரை மந்த்தை நம்ம சொல்லியிருக்கோம், ஓகேவா? ஸோ ஒன்றரை மாதம் முடிவில் யார் வந்து ஹையஸ்ட் மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். ஸோ ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்று மாத மாதத்துக்கு உங்களுக்கு ஜிஎஸ் ப்ளஸ் மேக்ஸ் சேர்த்து உங்களுக்கு ஸ்கெடியூல் இருக்கும், ஓகேவா? ஸ்கெடியூல் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணணும். ஸோ காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா nine five one four one four double two nine five, ஓகேவா? ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும். ஸோ இதற்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ், ஓகேவா? ஸோ நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் பே பண்ணி நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களை குரூப்பில் ஜாயின் பண்ணி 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 விட்டுருவேன். ஸோ இது வரைக்கும் எத்தனை மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் மெம்பர்ஸ் கிட்ட ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ நாளைக்குள்ளே உங்களுக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு இருக்கும், ஓகேவா? ஸோ நாளைக்குள்ளே உங்களுக்கு முதலாவது டெஸ்ட் முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டு நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு அடுத்த தேர்வு வந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓகேவா? ஸோ இரண்டு நாளுக்கு ஒரு தடவை உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இருநூறு கொஷின்ஸ் நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் இருக்க தமிழ் வந்து இதில், அதாவது ஒன்றரை மாதத்தில் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய டார்கெட்டாக இருக்குது. ஸோ அதே மாதிரி ஜிஎஸ் ப்ளஸ் மேக்ஸ் பார்த்தீங்கன்னா மூன்று மாதம் வந்து டைம் எடுத்துக்கிறது, ஓகேவா? ஸோ இதுக்குள்ளே நம்ம முடிக்கிறதா வந்து பிளான் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூட் மட்டும்தான், நீங்களே கரெக்ஷன் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டாண்டர்டாகவே இருக்கும். நம்ம வாட்ஸ்அப், அதாவது யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஹேண்ட் ரிட்டன் ஃபார்ம் ஃபார்மேட்டில் தான் இருக்கும், ஓகேவா? ஸோ ஹேண்ட் ரிட்டனில் உங்களுக்கு எழுதிட்டு அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொஷின்ஸ் அனுப்புவோம். ஸோ நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம்.
நிறைய பேர் ஒர்க்கிங் உமனாக இருப்பாங்க, நிறைய பேர் வந்து வேலைக்கு போவாங்க. அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு டைம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி வரைக்கும், அதாவது கொஷின் சென்ட் பண்ண மறுநாள் ஒன்பது மணி வரைக்கும் டைம் கொடுக்குறோம். ஸோ இந்த வாய்ப்பை வந்து தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக எஃபர்ட் போடுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். உங்களுக்காக நீங்கள் எஃபர்ட் போடுறதுக்காக தயாராக இருந்துக்கோங்க. Thank you all.